வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு குழம்பு மிளகாய் பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத முதல்ல பார்க்கலாம். நான் இன்னைக்கு வீட்டில் அரைக்கிறதுனால கம்மியாக எடுத்திருக்கேன். நூறு கிராம் காஞ்ச மிளகா, நூற்றி இருபத்தி அஞ்சு கிராம் முழு மல்லி விதை, இருபது கிராம் புழுங்கல் அரிசி, பத்து கிராம் தலா ஜீரகம், சோம்பு, கடுகு, வெந்தயம், கருப்பு மிளகு, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, பொட்டுக்கடலை. இது போக பத்து கிராம் மஞ்சள் பொடி, ஒரு அஞ்சு கிராம் பெருங்காயத்தூள் அதாவது காயப்பொடி, அது போக கொஞ்சம் முழு கரம் மசாலா, பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு முழு ஏலக்காய், பன்னெண்டு பதினஞ்சு கிராம்பு, ஒரு பத்து துண்டு பட்டை. இது எல்லாத்தையும் நம்ம முதல்ல வறுத்துக்கணும். முதல்ல காஞ்ச மிளகாயை மட்டும் தனியாக வறுத்துக்கிறேன். காஞ்ச மிளகாயை நல்லா கவனமாக வறுக்கணும். கரிஞ்சு போச்சுன்னா பொடியும் ரொம்ப க டார்க் கலரில் வந்துடும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் போட்டு அது நல்லா சூடு ஏறுற வரைக்கும் நிறம் மாறாமல் சூடு மட்டும் ஏறணும். அப்போ தான் அரைக்கும் போது ஈஸியாக இருக்கும். அதனால் நிறம் மாறாமல் நல்லா மொறு மொறுன்னு வந்து சூடு ஏறின உடனே அதை வந்து தனியாக ஒரு தாம்பாளத்துலேயோ இல்லைன்னா பேப்பர்லேயோ விரித்து வச்சுருங்க. அது நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் தான் நல்லா மொறு மொறுன்னு வரும். இப்போ கொஞ்சம் வதக்கு வதக்குன்னு இருக்கும் சூடு ஏறி. ஆறிடுச்சுன்னா நல்லா மொறு மொறுன்னு வந்துடும். அதை ஆறட்டும். இப்போ அதே பேனில் நம்ம மிச்சத்தெல்லாம் ஒன்று ஒன்றா வறுத்துக்கலாம். முதல்ல மல்லி விதையை சேர்த்துக்க போகிறேன். நூற்றி இருபத்தஞ்சி கிராம் மல்லி விதையை சேர்த்து இது ஒரு அஞ்சு செகண்ட் வறுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வீட்டிலேயே அரைக்கிறதுனால கொஞ்சமாக அரைக்கிறேன். நீங்கள் வந்து நிறைய சேர்த்து அரைச்சி வைக்கிறதா இருந்தால் ஒரு கிலோக்கு வத்தலை கணக்கு பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி ஒன்னேகால் கிலோ மல்லி விதை, மிச்சம் எல்லாம் நூறு நூறு கிராம் எடுத்துட்டு புழுங்கல் அரிசி மட்டும் இரநூறு கிராம் எடுத்தீங்கன்னா எல்லாம் சரியாக இருக்கும். மல்லி விதையை ஒரு பத்து பதினஞ்சு செகண்ட் வறுத்த உடனே நான் கரம் மசாலா, மிச்ச சோம்பு, சீரகம், கடுகு, மிளகு, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, பொட்டுக்கடலை, கடுகு, புழுங்கல் அரிசி இது எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா வறுத்து அதுவும் நல்லா சூடு ஏறின உடனே அதையும் இந்த மாதிரி விரித்து ஆற விட்டுருங்க. அதுவும் நல்லா ஆறுனாதான் அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். லேசாக சூடு ஏறணும், எதுவுமே நிறம் மாறாமல் பார்த்துக்கிடுங்க. இது வறுக்கிறதே வந்து நம்மளுக்கு அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குன்றதுக்காண்டி தான். ஆறுனதுக்கப்புறம் முதல்ல காஞ்ச மிளகாயை மட்டும் தனியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அது கொஞ்சம் இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சதுக்கு அப்புறமா மிச்சத்தை எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கோங்க. மல்லி விதை கூட நம்ம எல்லாமே ஆற வச்சுருந்தோம் இல்லையா, அதை சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்சதுக்கு அப்புறம் இது கூட மஞ்சள் பொடியையும் காயத்தூளையும் சேர்த்து ஒரு சுத்து சுற்றி ஒரு பேப்பரில் நல்லா விரித்து ஆற விட்டுருங்க. மிக்சியில் கண்டிப்பாக ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் பிடிக்கும் இதை அரைக்கிறதுக்கு. அப்படி அரைச்சி வரும்போது அந்த மசாலா ரொம்ப சூடாக இருக்கும். அந்த சூட்டோட டப்பாவில் போட்டு வச்சிங்கன்னா அது சீக்கிரம் கெட்டு போயிடும். அதனால நல்லா ஆற விட்டு டப்பாவில் போட்டு வச்சிங்கன்னா எத்தனை நாள் ஆனாலும் கெடாமல் இருக்கும். மாசக்கணக்கில் உங்களுக்கு வரும். இதே இது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் ஒரு கிலோ காஞ்ச மிளகா எடுத்து அரைக்கிறதா இருந்தால் நீங்கள் எல்லாத்தையும் வறுத்துட்டு காஞ்ச மிளகாயை மட்டும் நல்லா வெயிலில் காய வச்சு மாவு மில்லில் கொடுத்து அரைச்சி எடுத்தீங்கன்னா நல்லா நைஸாக ஈஸியாக அரைச்சி தந்துடுவாங்க. நீங்கள் மறுபடியும் அதை நல்லா ஆற விட்டு டப்பாவில் தட்டி வச்சிங்கன்னா உங்களுக்கு மாசக்கணக்குக்கு அது இருக்கும். காரக்குழம்பு, புளிக்குழம்பு, சிக்கன் குழம்பு எதுக்குனாலும் நீங்கள் இது மட்டும் சேர்த்தாலே ரொம்ப அருமையாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.